அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சித்ரா கிட்ட பல்பு வாங்கின மேட்ரை இவனுங்க கிட்ட எப்படி பக்குவமாக சொல்கிறது? இப்போது சொல்ல போகிறீங்களா இல்லையா கோச்சா? இவனுங்க கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி இதை கேட்டுக்கிட்டு இருக்க ஆடியன்ஸ்க்கு முதல் சொல்லிடுவோம். இங்கே பாரு சித்ரா, என் காதலோட ரிசல்ட்டை தெரிஞ்சுக்க என் ஃப்ரெண்ட்ஸுங்க வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நீ சொல்லிட்டுனா நான் வெளியில் போய் செலிப்ரேட் பண்ணுவேன். ஓகேவா? என்னது, நீ செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நான் லவ்வை சொல்லணுமா? என்ன அது, எப்படி பேசினாலும் கேட்டு போடுறா. அதிரடியாக பேசுனா போலீஸ் ஆக்ஷன் எடுத்துரும். பார்த்து நிதானமாக தான் பேசணும். தயவு செய்து சொல்லிடேன் சித்ரா. சொல்லலைன்னா? இவளுக்கு நாம் யாருன்னு தெரியலை, அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறான். சித்ரா, நான் யார் தெரியுமா? நான் ஒரு பெரிய ரவுடி. ரவுடின்னா பயந்துருவாங்களா? என்னது, நம்ம சீரியஸாக பேசுனா அவள் சிம்பிளாக பதில் சொல்கிறா. இங்கே பாரு சித்ரா, என்னோட காதலை நீ ஏற்றுக்கணும். முடியாது. கடைசியாக உங்ககிட்ட கேட்குறேன், என்ன சொல்கிற? அதான் முதல்லையே முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன கடைசி? சித்ரா, என்னை யாருன்னு நினச்ச? போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் போனால் போகுதுன்னு சும்மா விட்டா உன்னோட டம்மி கோபத்தை என்கிட்டயே காட்டுறியா? என்னது டம்மி கோபமா? அது சரி, நாம் டம்மி ரவுடி தானே, அதுதான் டம்மி கோபம்னு சொல்கிறேன். உன்னை என்ன பண்ணுறேன் பார். என்னது கராத்தே ஸ்டெப்பெல்லாம் போடுறா? டிஷ்யூ டிஷ்யூ டிஷ்யூ. எப்பா எம்மா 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 எம்மா, மூஞ்சிலேயே அடிக்கிற. எப்பா ஆ மண்டையில் அடிக்கிறாளே. எப்பா தோள்பட்ட மூக்கு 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 மூக்கு. எப்பா என்ன அடி, எம்மா எம்மா. ப்ரூஸ்லேயே விட மோசமாக அடிக்கிறாள் ஐயா. ஆஹா, ஆள் தெரியாமல் லவ் பண்ணிட்டோமோ. நாம் ஒரு பேச்சுக்குத்தான் ரவுடின்னு சொல்லி மிரட்டினோம். ஆனால் அவ ரவுடித்தனத்தை லைவாகவே காட்டிட்டாளே. இப்போ சொல்லு, நான் காதலை சொல்லணுமா வேண்டாமா? வேண்டாம் பேபிமா, எதுக்கு அதெல்லாம்? நான் கிளம்புறேன். தாராளமாக கிளம்பு பேபிமா. அப்பாடா போயிட்டா. இனிமே இந்த பொண்ணுங்க சகவாசமே வேண்டாம். சும்மா இருந்தவகிட்ட தேடி வந்து வாங்கி கட்டிக்கிட்டோம் ஐயா. ஆ? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.